வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கும். அதற்கான வரவேற்பு அப்படிங்கிறது தொடரும் பட்சத்தில் நிச்சயமாக அது நீட்டிக்கப்படுவது வழக்கமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலும் ஒரு முக்கியமான சிறப்பு ரயிலுக்கான நீட்டிப்பு ரயில்வேவால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்ற வாரத்தோடு நிறைவடைந்த அந்த சிறப்பு ரயில் மீண்டும் 2 மாதங்கள் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆமாம், திருநெல்வேலியில் இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே இரவு 7 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மேட்டுப்பாளையத்திற்கு மறுநாள் காலையில் 7:30 மணியை சென்றடைகிறது. திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அம்பாசமுத்திரம் வழியாக தென்காசி போய் தென்காசியிலிருந்து ராஜபாளையம் விருதுநகர் வழியாக மதுரை திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்லில் இருந்து ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரயில் சேவையானது வருகிற ஜூலை 6ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த ரயில் 2022ஆம் ஆண்டு முதலே சிறப்பு கட்டண ரயிலாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஊடையில் கொஞ்ச நாளைக்கு இந்த ரயிலை நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் தொடர்ந்து மக்களிடையே கோரிக்கை வந்தது. அதே நேரத்தில் வரவேற்பும் அதிகமாக இருந்ததன் காரணமாக இந்த ரயில் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த ரயிலை நிரந்தரமாக இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி மேட்டுப்பாளையத்திலிருந்து ரிட்டன் டைரக்ஷனில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே இந்த ரயிலானது இரவு 7:45 மணிக்கு புறப்படும். புறப்பட்டு கோயம்புத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்லில் இருந்து வழக்கம் போல் மதுரை விருதுநகர் வரைக்கும் வந்து விருதுநகரில் இருந்து ராஜபாளையம் வழியாக தென்காசி போய் தென்காசியில் இருந்து அம்பாசமுத்திரம் வழியாக திருநெல்வேலிக்கு இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. மறுநாள் காலையில் இந்த ரயிலானது 7:45 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடையும். இது ஷெடியூல். இந்த ரயிலானது வருகிற 7ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய திங்கட்கிழமைகளில் எல்லா நாட்களுமே இந்த ரயில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதற்கான முன்பதிவுமே தொடங்கிவிட்டது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ரயில், இந்த ரயிலை ஏன் நிரந்தரமாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலிக்கும் பழனிக்கும் இருக்கக்கூடிய ஒரே ரயில் இந்த ரயில் மட்டும்தான். அதே மாதிரி மேட்டுப்பாளையத்தில் இருந்து தென்காசிக்கு இருக்கக்கூடிய ஒரே ரயில் இந்த ரயில் மட்டும்தான். இந்த ரயில் தொடர்ந்து இயக்கப்படும் பட்சத்தில் பல்வேறு பகுதி மக்களும் பயனடைவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருப்பதை ரயில்வே தெரிந்தும் கூட ஏன் சிறப்பு ரயிலாகவே இயக்கி கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நார்மலான ரயிலுக்கும் சிறப்பு ரயிலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கட்டணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது ஸ்பெஷல் பேர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற முறையில் இயங்கக்கூடிய கேட்டகரியில் இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால அதிகப்படியான கட்டணம் ஏற்கனவே நேற்று முதல் அமுலுக்கு வந்துவிட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயில் நிரந்தரமாக்கினாங்க அப்படின்னா எக்ஸ்பிரஸ் கேட்டரில் வரக்கூடிய இந்த ரயிலானது கொஞ்சம் கட்டணம் குறைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.